ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கம். எப்போ பார்த்தாலும் நீங்கள் வந்து கேட்டுக்கிட்டே இருக்க கேள்வி, லைவில் இருந்தாலும் சரி, வீடியோவில் இருந்தாலும் சரி, ஷார்ட்ஸில் இருந்தாலும் சரி, நீங்கள் கேட்குற கேள்வி பணம் வாங்கிட்டீங்களா வாங்கிட்டீங்களா வாங்கிட்டீங்களா, அதுக்கான பதில் தான் இது. நான் பணம் வாங்கிட்டேனா அப்படின்றது எனக்கே ஒரு சந்தேகம் தான். ஏன்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா, பத்து டாலர் வந்தோடனே நம்ம வீட்டுக்கு வந்து போஸ்ட் ஆஃபீஸில் வந்து ஒரு லெட்டர் வரும். அந்த வந்து அதில் உள்ள நம்பரை வந்து நம்ம வந்து செட் பண்ணிடணும். செட் பண்ணி வச்சோடனே நூறு டாலர் வந்ததுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அக்கௌண்ட் நம்பர் அவங்க கேட்பாங்க. அக்கௌண்ட் நம்பர் கொடுத்த பிறகு ஒரு வாரம், ஒரு மூணு வாரம் அதுக்கப்புறம் வந்து காசு ஏறும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதே மாதிரி தான் நம்மளும் ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வச்சாச்சு, நாலாயிரம் மணி நேரம் வாட்ச் ஹவர்ஸ் வச்சாச்சு. அதுக்கப்புறம் என்னென்னா மானிட்டேஷனுக்குலாம் அப்ளை பண்ணியாச்சு. மானிட்டேஷன் அப்ளை பண்ணதுக்கப்புறம் பத்து டாலர் வந்த பிறகு நம்மளுக்கும் அந்த லெட்ரு வந்துச்சு. லெட்ரு உள்ள நம்பரை வந்து நம்ம வச்சாச்சு, பின் நம்பரை வச்சாச்சு. வச்சதுக்கு அப்புறம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நூறு டாலர் வரணும், நூறு டாலர் வந்த பிறகு அக்கௌண்ட் நம்பர் கேட்பாங்க, பணம் எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. எனக்கு அந்த நூறு டாலர் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வாரங்கிட்ட ஆயிடுச்சு. ஆனால் வந்து எனக்கு அக்கௌண்ட் நம்பரே கேட்காமே இருந்தாங்க. நேற்று தான் அக்கௌண்ட் நம்பர் கேட்டிருந்தாங்க. கேட்டதுக்கு அப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, ஒரு மூணு வாரத்துக்குள்ளே பணம் ஏறும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் பணம் ஏறினாலும் அதை வந்து நான் உங்ககிட்ட சொல்லாமல் இருக்க போகிறது கிடையாது. ஏன்னா நீங்கள் கொடுத்த சப்போர்ட்னால தான் நான் இவ்வளோ தூரம் நான் வளர்ந்து வந்திருக்கேன். அதனால் வந்துட்டு நான் எவ்வளோ பணம் வாங்கினாலும் அதை வந்து கரெக்டாக நான் எண்ணி இவ்வளோ ரூபா நான் வாங்கினேன் அப்படின்றத வந்து உங்களுக்கு வந்து நான் தெள்ள தெளிவாக நான் சொல்லிடுவேன். ஏன்னா இதில் கண்ணை கொண்டு வந்து ஏன்ட்ட வச்சுட்டு கண் இல்லாமல் நீங்கள் என்ன செய்வீங்க? சில சில பேர் சொல்லுதாங்க அதெல்லாம் சொல்லக்கூடாது, கண்ணு வச்சுருவாங்க செஞ்சுருவாங்க அப்படின்னு. உங்களுக்கு தெரியாமையா என்னுடைய வீடியோ பார்க்குறீங்க? தெரிஞ்சதானே வீடியோ பார்க்குறீங்க. அதனால என்னென்னா நானும் வந்து உங்களுக்கு நம்பிக்கை நான் எவ்வளோ ரூபா வாங்கினேன்ட்டு நானும் மறக்காமல் சொல்லுவேன். நான் சொல்கிறது புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். பாய். அப்புறம் என்ன சந்தேகமோ அதை வந்து நீங்கள் மறக்காமல் கேளுங்க. இந்த வீடியோவில் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் பணம் வாங்கலை. நான் யூடியூப் சேனல் ஆரம்பித்து கிட்டத்தட்ட மூணு நாலு வருஷங்கள் ஆகிவிட்டது. இன்னும் ஒரு ரூபா பணம் கூட நான் வாங்கலை. எதுவும் தெரியாமல் வந்து வாங்கிட்டேன் வாங்கிட்டேன் வாங்கிட்டேன்னு சொல்லாதீங்க. பாய்ங்க, பாய்.